Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் ஒரு வித்தியாசமான pudina thogayal. வாங்க வீடியோக்குள்ள போவோம். pudina thogayal செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அஃப்கோர்ஸ் pudina எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கட்டு 8லேருந்து 10 ரூபாங்க மேக்சிமம். கோயம்பேடு போனீங்கன்னா சம்டைம்ஸ் 6 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். செம டிஷ்ஷு. பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, புளி, அதுக்கப்புறமா வந்து கிரைண்ட் பண்ண கோகோனட், அதுக்கப்புறமா ஒரு 4-5 ஸ்பூன் உளுந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் வீடியோல காட்டுறேன் பாருங்க. அதாவது வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, புளி, தேங்காய், உளுந்து, புதினாவை தவிர இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய கடாய். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாட்டை பண்ண போறோம். எதை சாட்டை பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து. ஸோ உளுந்துக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றின பிறகு இந்த உளுந்தை வந்து நல்லா சாட்டை பண்ணுங்க. அதாவது இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா கலர் பாருங்க என்ன கலர்ல இருக்குன்னு, பேல் எல்லோவா இருக்கு. கோல்டன் பிரவுன் மாறுற வரைக்கும் நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க. பாருங்க, நான் ஆக்சுவலா வீடியோ ஸ்பீடப் பண்ணிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கலர் மாறுறத இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டியிருக்கேன். அந்த கலர் ஓரளவுக்கு கோல்டன் பிரவுன் மாறின பிறகு இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் ஆட் பண்ண பிறகு திருப்பி கொஞ்ச நேரம் சாட்டை பண்ணுங்க. சாட்டை பண்ண பிறகு அடுத்தது நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ண போறோம். எல்லாத்தையுமே 1 by 1 add பண்ணுங்க. ஏன்னா ஒன்னொன்றும் வந்து அந்த அந்த வறுக்கிற சமயம், சாட்டை பண்ற சமயம் வெவ்வேறையா இருக்கு. உளுந்து கொஞ்சம் அதிக நேரமா எடுத்துக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் அதை போடுறோம். அப்புறமா அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து நம்ம பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சாட்டை பண்ணுங்க. இப்போ நம்ம கடைசியா ஆட் பண்ணது வந்து பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு நீங்க அடுத்தது வந்து கடைசியா புதினாவை ஆட் பண்ணணும். புதினாவை ஆட் பண்ணிட்டு ஆக்சுவலா வந்து இது வந்து சாட்டேன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட வந்து pudina இலைய வந்து நல்லா வந்து குக் ஆகுது அப்படிங்கிறது தான் சொல்லணும். நம்ம இந்த ஹீட்டில் குக் ஆயிடும் அது. ஸோ பாருங்க, கொஞ்ச நேரத்துல வந்து அந்த pudina இலை வந்து ஒரு மாதிரி அந்த கீரை செஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடும் பாருங்க. கொஞ்ச நேரத்துல பாருங்க. அதை முடிஞ்ச பிறகு நீங்க வந்து அந்த புளியை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புளி தான் எடுத்திருக்கேன். கடைசியா வந்து தேங்காயை ஆட் பண்ணுங்க. தேங்காயை வந்து பெருசா வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியா அதனால தேங்காயை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம இதை தான் வந்து கிரைண்ட் பண்ண போறோம். துவையலா அரைக்க போறோம் பாருங்க. ஸோ இதுல pudina உடம்புக்கு ரொம்ப நல்லது, உளுந்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, போன்ஸுக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, இப்ப நான் வந்து மிக்சி ஜார்ல எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் கடைசியா ஆட் பண்ண பிறகு மிக்சியில அடிச்ச பிறகு எப்படி வந்திருக்கு பாருங்க. சூப்பர்பான கலரு, பச்சை கலரு. இப்ப கடைசியா நம்ம ஆட் பண்ண வேண்டிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா உப்பு.
உப்பு எங்க வீட்டில் இப்போ ஹிமாலயன் பிங்க் சால்ட் யூஸ் பண்றோம். பிங்க் சால்ட் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதாவது சால்ட் என்னைக்குமே நல்லது கிடையாது. ஒயிட் சால்ட்டை விட பிங்க் சால்ட் பெட்டர், அவ்வளவுதான். ஸோ அதுக்கப்புறமா சால்ட் நல்லா ஆட் பண்ண பிறகு கடைசியா தாளிச்சு கொட்ட போறோம். தாளிச்சு கொட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா உளுந்து ஆல்ரெடி இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ வெறும் கடுகும் சிவப்பு மிளகாயும் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் வந்து கடுகு, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா. கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு சின்ன சிவப்பு மிளகா, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய சிவப்பு மிளகா ரெண்டா உடச்சி இதில் மாதிரி போட்டுருங்க. அதுக்கப்புறமா அடுத்தது இந்த துவையலோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய சூப்பர்பான pudina thogayal ரெடி. அற்புதமா நீங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வித்தியாசமான துவையல் இது. இப்ப நம்ம தாளிச்சு கொட்டினதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போறோம். அதோட நம்முடைய துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்க இதை வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து உங்க கூட்டு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கு வந்து இதை வந்து சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடலாம். நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.